Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாத ராசி பலனை தாங்க இந்த வீடியோவில் வந்து ஜோதிட வீடியோவாக பார்க்க போகிறோம். தமிழ் மாதம் எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தற்போது வைகாசி மாதமானது நடந்துட்டுருக்குங்க. தமிழ் மாதத்தில் ரெண்டாவது மாதமான வைகாசி மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடிந்து நெக்ஸ்ட்டு மூணாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய மூணாவது தமிழ் மாதம் ஆனி மாதம். அந்த ஆனி மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு இந்த ஆனி மாதம் நிறைய மாற்றங்கள் வர்ற மாதிரி, கிரகங்கள் சேர்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிறதோட அடிப்படையில் இதெல்லாம் நடக்கும் என்பது விவரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எந்த மாதிரி கிரகங்கள் இருக்க போது அதனால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆனி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்கும். அதுபோல் ஆனி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்குது. ஆனி மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆனி மாதத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆனி மாதத்தை மிதுன மாதம் என்று அழைக்கப்படும். காரணம் சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்கிறதுனால. ஆக்சுவலி மிதுன மாதம் என அழைக்கப்படக்கூடிய ஆனி மாதம் இந்த டைம் ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது. ஆனி மாதத்தில் பல முக்கிய விசேஷ தினங்களும் முகூர்த்த நாட்களும் இருக்குது. ஆனி திருமஞ்சனம் எனப்படக்கூடிய திருவிழா சிவ ஆலயங்களில் சிறப்பாக நடைபெறும். நடராஜருக்கு மகா அபிஷேகம் இந்த நாளில் நடைபெறும். காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியோட்டி மாங்கனி திருவிழா நடைபெறும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆனி மாதத்தில் நிறைய முக்கியமான விசேஷ நாட்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக திகழ்வது ஆனி. இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. இளவேநீர் காலம் கரெக்டாக தொடக்கம் என்பதால் இதமான காற்று வீசி வெப்பத்தை தணிக்கிறது. மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொண்டு வந்தது இந்த ஆனி மாதத்துல தான். ஸோ ஆனி மாத உத்தர நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு இதனால் ஆனி திருமஞ்சனமானது காட்டப்படுகிறது. ஆனி மாதத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு சேஷ்ட அபிஷேகம் செய்யப்படும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்று திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் எழுந்திருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு பக்தர்கள் கூட கூடையாக மாம்பழத்தை கொட்டி அபிஷேகம் செய்வாங்க.
அப்புறம் வாழையடி வாழையாக தலைத்து சிறக்க வேண்டும் என்பதற்காக திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் ஆலயத்தில் பக்தர்கள் வாழைப்பழத்தார்களை காணிக்கையாக படைப்பாங்க. இந்த மாதிரி ஆனி மாதத்தில் நிறைய நாட்களில் விசேஷங்கள் நடைபெற போகுது. அதில் முக்கியமான விசேஷ நாட்கள் கொஞ்சம் இருக்குது, அதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மாத சிவராத்திரி சபரிமலையில் நடைத்திறப்பு, இது ஒரு விசேஷ நாட்கள். அப்புறம் ஆணியில் அமாவாசை தந்தையர் தினம், அப்புறம் ஆணியில் ஸ்ரீ நடராஜருடைய ஆணி திருமஞ்சனம், அப்புறம் திருமேலஞ்சேரியில் தீர்த்தவாரி, அப்புறம் காரைக்காலில் மாங்கனி திருவிழா, அப்புறம் ஆணியில் பௌர்ணமி வியாச பூஜை, அப்புறம் காஞ்சி காமாட்சி அம்மனுடைய வியாச பூஜை, அப்புறம் திருவண்ணாமலையில் ஸ்ரீ மாணிக்க வாசகர் உற்சவம், அப்புறம் திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரருடைய அயனோற்சவ திவ்ய ஹோரணம், அப்புறம் ஸ்ரீரங்கத்தில் சேஷ்ட அபிஷேகம். இந்த மாதிரி ஆனி மாதத்தில் நிறைய முக்கியமான தினங்கள் இருக்குங்க. இந்த ஆனி மாத முக்கியமான தினங்களை எதையுமே நாம் மிஸ் பண்ணக்கூடாது. ஆன்மீக ரீதியாக இந்த மாதிரியான முக்கியமான மாதமாக ஆனி மாதம் திகழ்கிறது. இப்பேற்பட்ட ஆனி மாதத்தில் கிரகங்கள் சேரக்கூடிய அடிப்படையில் உங்களோட ராசிக்கான பலனை பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி நட்பிற்கு இலக்கணமாக திகழக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனாதிபதி புதனோடு சுகாதிபதி சூரியனோடு இணைந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. எனவே புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் செயல்படக்கூடிய நேரம் இந்த மாதம். இந்த நேரத்தில் கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு கைகூடும். செல்வம் சேர்க்க சேர்ந்திட வழிகள் உங்களுக்கு கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். ஜென்ம ராசியில குரு இருப்பது யோகமாக இருக்கும். அந்த குருவின் பார்வை பலத்தால் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். திருமண தடலாம் அகன்று விரைவில் திருமணம் நடந்தேறும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் ஆணி ஐந்தாம் தேதி கும்பராசியில வக்ரம் பெறுறாரு. இது தர்ம கார்பதியான சனி வக்ரம் பெறும் என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு சில தடைகளும் தாமதங்களும் உங்களை சிரமப்படுத்தும். அதே நேரம் உங்களுடைய முன்னேற்ற பாதையில் ஏற்படக்கூடிய சறுக்கல்களை சமாளிக்க ஆற்றலையும் நீங்கள் பெறுவீங்க. மெயினாக பெற்றோருடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் வரவை விட செலவு அதிகரிக்கும். எந்த காரியத்தையும் உடனடியாக செய்து முடிக்க இயலாது. அப்புறம் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றம் பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இடமாற்றங்கள் வருவதற்கு அறிகுறிகள் தென்படும். ஸோ ரொம்பவே உஷாராக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இதுவரை உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல சஞ்சரித்து வந்த புதன் ஆணி பன்னிரெண்டாம் தேதி சகாயஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறாரு. இக்காலம் ஒரு பொற்காலமாக அமையும். வருமானம் வந்த வண்ணம் உங்களுக்கு இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பாங்க.
கடன் சுமை பாதிக்கு மேல் உங்களுக்கு குறையும். அலுவலக பணிகள் துரிதமாக வந்து முடியும். நேர்முக தேர்விற்கு பல முறை சென்று இதுவரை வெற்றி கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இப்போது வெற்றி செய்து வீடு தேடியே வரும். பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இந்த ஆனி மாதத்தில் இதனால் கைகூடும். அப்புறம் ஆனி இருபத்தி மூணாம் தேதி கடக ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் சுக்கிரன். அவர் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது உடல்நலம் சீராகும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கு அறிகுறிகள் தென்படும். வாழ்க்கை தேவைகள் உடனுக்குடனே பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் இப்போது கிடைக்கும். அப்புறம் அண்ணன் தம்பிகள் அல்லது சகோதரிகள் குடும்ப பிரச்சனை காரணமாக பிரிந்து சென்றவர்கள் இப்போது மனமாறி மீண்டு வந்து சேர்வீங்க. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கக்கூடிய முயற்சி கைகூடும். தங்கம் வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் இந்த கிரகங்கள் சேர்க்கையினால கிடைக்கும். அப்புறம் ஆணி இருபத்தி ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு செவ்வாய் வராரு. விரையாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு வர்றதுனால விரயங்கள் அதிகரிக்கும். வீடு இடம் வாங்கக்கூடிய முயற்சியில வெற்றி கிடைக்கும். பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் நடத்திய வழக்குகள் சாதகமாக முடியும். பணி உயர்வின் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு இடமாற்றம் வரலாம். குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக துணிந்து சில முடிவுகள் எடுக்கணும். ஸோ இந்த கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ ஆனி மாதத்தில் கிரகங்கள் எங்கெங்கு பயணம் செய்தோ அதற்கேற்ப உங்கள் ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு அதிக லாபங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். அப்புறம் உத்தியோகத்தில் உள்ள உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைப்பதற்கு அறிகுறிகள் தென்படும். கலைஞர்களுக்கு கூட எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெண்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் என்பது உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னென்னங்கிறது ஆங்கில தேதியில் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஜூன் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தொம்போது, முப்பது, ஜூலையில் வந்து நாலு, ஐந்து, பத்து, பதினொன்று. அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. ஸோ இந்த நிறத்தை தவிர வேறு எந்த நிறமும் நீங்கள் அதிர்ஷ்டம் என்று இந்த மாதத்துக்கு சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கான பலன்கள். ஸோ உங்களுக்கான பலன்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.